இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நல்லவனா இருக்கலாம், ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இருக்கிற நிர்வாகி முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா அநியாயத்துக்கு நல்லவரா இருக்காரு, ரொம்ப ரொம்ப நல்லவரா இருக்கு. அதுதான் எங்க பிரச்சனையே. உயர் நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் ஐயா கையில கொடுத்து நீங்க என்ன பண்ணி போய் தேர்தல் நடத்துங்க, தேர்தல் நடத்துறதுக்கு உண்டான எல்லா சீர்திருத்தங்களையும் நடத்துங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ரொம்ப தெளிவா ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஆஹ் அதை எதிர்த்து என்ன பண்ணிச்சு முன்னாள் நிர்வாகம், எவ்வளவோ முட்டி மோதி போராடி பார்த்துச்சு, ஒண்ணும் நடக்கல. இங்க வந்து ஜோதிமணி ஐயா அவர்கள் எடுக்கிற முடிவு தான் வந்து பாத்தீங்கன்னா இறுதியான முடிவு, உறுதியான முடிவுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லிருச்சு. ஆனாலும் நம்ம ஐயா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சினாடு சொல்றது சிவனே சொல்றதுன்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சினாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவரா இருக்காரு, அநியாயத்துக்கு நல்லவரா இருக்காரு. ஆனா ஐயாக்கு தெரியாது, இந்த திருமண்டலங்கள் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போனதுக்கு காரணம் சினாடுல இருக்கிற நோட்டுகளை எதிர்பார்க்கின்ற சில சில்லறை மனிதர்கள் தான் என்று. ஆஹ் தற்பொழுது நடந்து முடிந்த இந்த சினாடு மாடரேட்டர் எலெக்ஷன் கூட பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு நாள் இரவிலே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகளும் மாற்றப்பட்டது ஆஹ் சில காகித கட்டுகள் காரணத்தினால. அவர்கள் இன்றைக்கு என்ன பண்றாங்க, சினாடு சொல்றதுதான் என்ன பண்ணும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுலதான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது, ஆயர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கிறதா, எடுக்கலாமா என்று இன்றைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு டவுட்ல இருந்துகிட்டே இருக்காங்க. ஐயா நான் ஒன்று நல்லாவே சொல்றேன், சினாடு நம்பினா கண்டிப்பா சீரழிவு தான். உங்களுக்கு வந்து நீதிமன்றம் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கொடுத்திருக்குது. ஆஹ் ஏ ஆர் செல்லையா அவர்கள் வந்து பொறுப்பாக இருக்கும் பொழுது என்னென்ன நடவடிக்கைகள் நீங்கள் எடுத்தீர்களோ அதே நடவடிக்கைகளை தயவு செய்து எந்த விதமான தயவு தாட்சணியமும் இன்றி துரிதமாக துணிந்து எடுக்கும்படியாக ஒட்டுமொத்த திருமண்டலத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் என்பது பாத்தீங்கன்னா வெறும் தேர்தலாக மட்டும் போகாது, இது எங்களுடைய ஒட்டுமொத்த திருமண்டலத்தின் இங்கு வசிக்கின்ற அனைத்து ஆயர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து மக்களின் வாழ்வாதாரம் மட்டுமல்ல, அவர்களுடைய எல்லா எதிர்காலம் உங்கள் கையில் தான் அடங்கி உள்ளது. எனவே தயவு செய்து மீண்டும் மீண்டும் அன்பாக கேட்கிறோம், எங்கள் மக்களும் சினாடை நம்பாத காரணத்தினால்தான் உயர் நீதிமன்றம் உங்களை அனுமதிற்கு அனுமதித்திருக்குது. மீண்டும் நீங்க வந்து திரும்ப திரும்ப சில சகுனிகளை போல உங்களுக்கு வந்து சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு இன்னும் நீங்கள் தயங்கி கொண்டிருக்கிறீர்கள். கையில் பிரம்பை எடுத்தால் மட்டும்தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட தேர்தலை நோக்கி எந்த பிரச்சனையும் இன்றி நகர்ந்து செல்லும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் நடுநிலையாளர்கள் மற்றும் இந்த திருமண்டலத்தின் நல விரும்பிகளுக்கு இருக்க முடியாது என்பதை மீண்டுமாக நான் தெல்ல தெளிவாக உங்களிடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நரிக்கு இடம் கொடுத்தா கடைக்கு ரெண்டு ஆடு கேட்குமா. அது போலதான் பாத்தீங்கன்னா நீங்க வந்து சில தவறான நபர்களுடைய ஆலோசனையை கேட்டு சேகரங்களை மீண்டும் பிரித்தது பிரித்தது மாதிரி சொல்லி என்ன பண்ணீங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து என்ன பண்றீங்க, எலெக்ஷன் ப்ராசஸ இப்போ வந்து என்ன பண்றீங்க, அனுமதித்திருக்கீங்க. சோ அந்த ருசி பார்த்த அந்த நரிகள் இப்ப என்ன பண்ணுதுன்னா மீண்டும் தங்களுடைய வாளை ஆட்ட ஆரம்பித்திருக்கிறது. அதுலதான் பாத்தீங்கன்னா இந்த கவுன்சில் சேர்மன் நீங்க போட்டது செல்லாது, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பிஷப் இருக்கும்போது போட்ட அந்த கவுன்சில் சேர்மன் தான் என்ன பண்ணும் இருக்கணும்னு சொல்லி உங்களை வந்து கேட்டுக்கொண்டதாகவும் அதை நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். நான் சொன்னது மாதிரி பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் உங்களை குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். தயவு செய்து திடமாக ஒரு முடிவை எடுங்கள். நீங்கள் செய்வது அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா தீர விசாரித்து ஆராய்ந்து அறிந்துதான் செய்கிறீர்கள். ஆனாலும் இவர்களிடம் ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டு நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் அதுக்கப்புறம் செய்வ நினைச்சீங்கன்னா இது வந்து திருமண்டல தேர்தலின் சீரழிவுக்கு தான் வகை செய்யுமே தவிர நிச்சயமாக இதில் சிறப்பாக எதுவும் இருக்காது என்பதை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக அந்த ஆயர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது மிகப்பெரிய கேள்விக்குறிகளையும் எழுப்புகிறது. இந்த பதிமூணாம் தேதி வந்து ஓட்டு லிஸ்ட் ஒட்டாத ஆயர்கள் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும், குறைந்தபட்சம் விளக்கமாவது கேட்டிருக்கணும். எதுவுமே செய்யவில்லை என்பதால பாத்தீங்கன்னா சில குருவானவருடைய அக்கிரமம் இன்றும் நீண்டு கொண்டிருக்கிறது. அந்த திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலையும் பாத்தீங்கன்னா ஏராளமான என்ன பண்றாங்க, கரெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க, மீண்டும் ஓட்டு கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு யாருக்குமே கொடுக்கல. தொடர்ந்து என்ன பண்றாங்க, தங்களுடைய ஒருதலை பட்சமான அநீதிகளை என்ன பண்றாங்க, இங்க இருக்கின்ற திருமண்டல வாக்காளர் பெருமக்களுக்கு இழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரே ஒரு சின்ன உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா செபத்தையாபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சீர்மிகு ஆயர் ஒருத்தர் இருக்காரு. சில நபர்களுக்கு அறுநூறு ரூபாய் கட்டினவங்க, இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்தவங்க, அது போல பாத்தீங்கன்னா அதே ஆலயத்துல ஞானஸ்நானம் எடுத்து இன்றைக்கும் பாத்தீங்கன்னா நற்கருணை எடுத்துக்கொண்டிருக்கின்ற மக்களுக்கு பாத்தீங்கன்னா ஓட்டை வெட்டியிருக்காரு. என்ன காரணம்னு கேட்டா டிசிப்ளினரி ஆக்ஷனா, யார் மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும்? இவர் வந்து தகுதியற்ற ஒரு மனிதர். ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், அந்த சர்ச்சில இருந்து என்ன பண்ணுச்சு, பீரோ தன்னால உருண்டிட்டு வெளியே போச்சுது. அது போல பாத்தீங்கன்னா ஏராளமான அவச்சொற்களை புற மதத்தினரிடமும் பெற்ற ஒரு மனிதர். இவர் மேல வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு இவர் ஒழுங்கு நடவடிக்கை என்ற பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா அங்கிருக்கின்ற மக்களின் ஓட்டுகளை வெட்டி இருக்க மாட்டார். சோ எனவே நீங்கள் தயவு செய்து உடனடியாக சில ஆயர்கள் தொடர்ந்து தவறு இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல திருச்செந்தூர் குமாரபுரம் சேகரத்திலையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு அந்த ஆயர் மீண்டும் பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒழுங்காக அறுநூறு ரூபாய் சந்தா கட்டிய அது போல அங்க உறுப்பினராக இருக்கிற மக்களுக்கு இன்னைக்கும் ஓட்டு கொடுக்க மாட்டேன்றாரு. அது போல பாத்தீங்கன்னா அகப்பை குளத்துல வந்து ஐம்பது ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சோ இது போன்று தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு தான் பாத்தீங்கன்னா நீங்க வந்து எக்காரணத்தை கொண்டு ஆயர்களை வந்து தேர்தல் அதிகாரிகளாக நியமனம் செய்யாதீர்கள் என்று, அது வந்து நிச்சயமாக தவறான முடிவு என்பது இப்பொழுது இவர்கள் செய்கைகளால முடிவாகிறது. எனவே நீங்கள் தயவு செய்து இனிமேலாவது வெளியிலிருந்து தேர்தல் அதிகாரிகளை கொண்டு வந்து யார் யாரெல்லாம் வந்து அறுநூறு ரூபாய் கட்டியிருக்காங்களோ அது போல பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் ஞானஸ்நானம் அதுபோல திடப்படுத்தல் எடுத்தவர்களுக்கு தகுதியான நபர்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக வாக்குரிமை அளிக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கருத்தாக அனைவரின் எதிர்பார்ப்பாக இங்க உள்ளது. அதுபோல ஐயா அவர்களுக்கு மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள், முன்னாள் திருமண்டல D S F நிர்வாகத்தினரின் மிகப்பெரிய ஒரு சாதனை, அவர்கள் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு கல்வி சாதனை செஞ்சிருக்காங்க. தற்பொழுது பாத்தீங்கன்னா வெளிச்சத்தில் வந்திருக்கின்ற ஒரு வேதனையான விஷயம், தூத்துக்குடியில் மறவன் மடம் என்ற இடத்துல பாத்தீங்கன்னா கால்டுவெல் கல்லூரி என்று உள்ளது. அங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கின்ற சில ஆஹ் பேராசிரியர் பெருமக்களுக்கு கடந்த எட்டு மாசம் ஒரு வருடமாக ஒரு பைசா சம்பளம் கூட கொடுக்காம என்ன பண்ணிருக்காங்க, அவர்களை வந்து வதைத்து கொண்டிருக்கிறார்கள். இது மனித தன்மையற்ற செயல். நமது வேதாகமத்துல அருமையான ஒரு வசனம் இருக்குது. அதாவது யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல, இதோ உங்கள் வயல்களை அறுத்த வேலைக்காரருடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரலிடுகிறது, அறுத்தவர்களுடைய கூக்குரல் சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது. பாருங்க, அநியாயம். அதாவது ஒரு கூலி வேலை செஞ்சவனுக்கு கூட பாத்தீங்கன்னா அதுக்குரிய கூலி அனுப்பணும், அவனுடைய வியர்வை காயறதுக்கு முன்னாலே கொடுத்துன்னு சொல்லி என்ன பண்ணுது நமது வேதாகமம். அது போல பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா நன்னூல்களும் எல்லா நல்ல மனிதர்களும் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு சொற்ப சம்பளத்துல அவங்களுடைய சம்பளத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கொடுமையா இருக்குது. சாதாரண ஒரு சித்தாள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். அவருடைய சம்பளத்தை பாருங்க. அதாவது அநியாயம் இப்படி ஒரு அநியாயம் உலகத்துல எங்கேயுமே நடக்காதுங்க. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா the staff members Bishop Caldwell College Maravan Madam Thoothukudi, அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் ஐயாவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் கொடுத்திருக்காங்க. We are assistant professor of Bishop Caldwell College writing to express our deep concern சொல்லி போட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க சம்பளம் வாங்காத அந்த இதை என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு எழுதியிருக்காங்க. அவருடைய பெயர்களை நான் என்ன பண்றேன், வெளியிடுறேன். நம்பர் ஒன் வந்து பாத்தீங்கன்னா சகோதரி we Jerlin Bakkiyarani, sociology department, பதிமூணாயிரத்தி இருநூத்தி ரெண்டு ரூபா தான் ஒரு மாச சம்பளமே. அதுவும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து கடந்த ஜூன்ல இருந்து பிப்ரவரி வரைக்கும் இது வரைக்கும் வாங்கவே இல்லை. அடுத்தது பாத்தீங்கன்னா ஏஞ்சல் ஸ்டெல்லா சோசியாலஜி, அவங்களும் வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் தாங்க சம்பளமே, மாச சம்பளமே. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு பாருங்க, வெறும் முந்நூறு ரூபாய் தான். ஒரு சித்தாள் சம்பளம் எவ்வளவு சொன்னேன்னா ஆயிரம் ரூபாய். ஒரு மேஸ்திரியோட சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய். அதை கூட கொடுக்கறதுக்கு இந்த நிர்வாகத்துக்கு என்ன பண்ணல, மனசு இல்ல. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஜூலைல இருந்து பிப்ரவரி வரைக்கும் வாங்கவே இல்லை. அடுத்தது பாத்தீங்கன்னா we Alice அன்பு கனி, அவங்க வந்து பாத்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இருநூறு ரூபாய் தான் மாச சம்பளம். அவங்களும் பாத்தீங்கன்னா மே மாசத்துல இருந்து பிப்ரவரி மாசம் வரைக்கும் இது வரைக்கும் சம்பளம் வாங்கல. அது போல பாத்தீங்கன்னா எம் மேரி ஹெலன் மீராபாய், அவங்களும் மேத்தமெட்டிக்ஸ் தான், பனிரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய். அவங்களும் பாத்தீங்கன்னா மே மாதத்துல இருந்து பிப்ரவரி வரைக்கும் சம்பளமே வாங்கல. அது போல பாத்தீங்கன்னா விஜிலான்னு ஒரு சகோதரி, அவங்க பாத்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், அவங்க வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத சம்பளம் வாங்குறாங்க. மே மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் என்ன பண்ணல, சம்பளமே வாங்கல, ஒரு பைசா கூட கொடுக்கல. நான் அதனாலதாங்க தொடர்ந்து பேசிட்டு வரேன். எஜுகேஷனுங்களுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. தகுதி இல்லாத ஒரு மனுஷங்கிட்ட கொடுக்கப்பட்ட இந்த கல்லூரி இன்று குரங்கு கையில் கிடைத்த பூமாலையாக குற்றுயிரும் குலையுருமாக சின்னாபின்னமாகி கிடக்கிறது. அந்த மறவன் மடம் காலேஜ், கால்டுவெல் காலேஜுக்கு பாத்தீங்கன்னா நான் ரெண்டு திருப்பம் என்ன பண்ணிருக்கேன்னா போய் மோட்டிவேஷன் பேச போயிருக்கேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிரின்சிபல்ஸ் அங்க இருந்தாங்க, அருமையான பிரின்சிபல்ஸ். எங்க ஊரை சேர்ந்த சிபி செல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சார் என்ன பண்ணாங்க, அங்க இருந்தாங்க. அவர்களும் பாத்தீங்கன்னா போப் கல்லூரியில பணியாற்றிய முன்னாள் ஒரு பேராசிரியர் அவர்கள். அவர்கள் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் நிறைய இருந்துச்சு. அது போல பாத்தீங்கன்னா அதற்கு பிறகு ஒரு ஓய்வு பெற்ற கர்னல் ஒரு சார் இருந்தாங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் அருமையா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் கொடுத்தா தானே உங்களுக்கு நல்ல ஸ்டாஃப் அங்க வருவாங்க. ஒரு லைப்ரரி என்ன பண்ணிருக்காங்களா, இன்சார்ஜா போட்டு வச்சிருக்காங்களா. இப்போது மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பது அறுபது தாங்க இருக்குதான். அதுவும் பாத்தீங்கன்னா அந்த கால்வெல் காலேஜுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா கல்லூரிகளிலும் நிராகரிக்கப்படுகிற மாணவர்கள் தான் அங்க வராங்க. சில டிபார்ட்மெண்ட்ல பசங்களே கிடையாது. அதை காரணம் காட்டி அந்த டீச்சர்ஸ் என்ன பண்றாங்க, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்ண டீச்சர்ஸ் வெளியே போக சொல்றாங்க. அப்ப நீதிபதி ஐயா அவர்கள் அதை பார்த்துட்டு அவங்க வெளியே போச்சுன்னா எங்க போவாங்க, அதுல வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு மட்டும் போயிருக்காங்க. ஆனா ஐயாக்கு இந்த தகவல் வந்து தெரிவித்தும் இன்று வரைக்கும் அந்த சகோதரிகளுக்கு தங்களுடைய மாத சம்பளத்தை வழங்காம இருக்கிறாங்க. ஐயா அவர்கள் தயவு செய்து நீங்கள் உடனடியாக போர்க்கால அடிப்படையில அந்த சகோதரிகளை கூப்பிட்டு இந்த மாத சம்பளத்தை தயவு செய்து நீங்க உடனடியா கொடுத்துருங்க. இது பாவங்க, இது வந்து பாவம். இதாவது ஒரு கிறிஸ்தவ நிறுவனத்துல வேலை பார்த்து ஒரு வருஷமா சம்பளம் வாங்காம இருக்கிறது, இது வந்து எந்த உலகத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வன் செயலுங்க. இதை தயவு செய்து ஐயா நீங்க உடனடியாக அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாகும். அதுல கூட பாத்தீங்கன்னா ரெண்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் போயிட்டாங்களாம், வேணாம் எங்களுக்கு வேலையே வேண்டாம், ஒண்ணு வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கண்ணீரோட போயிருக்காங்க. இந்த கண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகத்தை சும்மா விடாது. எனக்கு தெரியுங்க, இந்த நிர்வாகத்தினர் பாத்தீங்கன்னா கடந்த வருஷம் சென்னையில் நடந்த ஒரு மேரேஜுக்கு அங்க இருக்கிற ஒரு எங்க ஊர்ல இருக்கிற மிக பிரபலமான ஒரு அண்ணனுடைய மேரேஜுக்கு நாலு கார்ல என்ன பண்ணாங்க, கூட்டமா டீசல் போட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணிருப்பாங்க ஒரு நாள். ஒரு நாள் தங்களை ஆட்சியில் வைத்துக் கொள்ள வேண்டும், தங்களுக்கு பதவி தொடர்ந்து வர வேண்டும் என்பதற்காக, உங்கள் அணிக்கு எப்படியாவது ஆட்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் சர்வசாதாரணமா செலவு செய்கிற இந்த நபர்களால இந்த அப்பாவி சகோதரிகளுக்கு சம்பளம் கொடுக்க முடியாதா? ஆஹ் அப்ப பாருங்க, நான் சொல்றேங்க, தயவு செய்து இன்னொரு திருப்பி இவங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா இந்த திருமண்டலமே இருக்காதுங்க. அதாவது எலும்பு துண்டு மாதிரி என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் தின்று சீரழித்து என்ன பண்ணிடுவாங்க, போட்டுருவாங்க. எனவே கால்வெல் முதல் வெளிநாட்டிலிருந்து இங்கு வந்த அத்தனை மிஷினரிகளும் நமக்கு கற்றுக் கொடுத்தது கல்வியை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடு என்று. ஆனால் இன்று நாமே மற்றவர்களிடம் நாம் பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இது போன்ற மனிதர்களிடம் இனி ஒரு திருப்ப அதிகாரத்தை கையில் கொடுக்க கூடாது என்று தற்பொழுது நாம் பாடம் படித்து வருகிறோம். எனவே தயவு செய்து ஐயா அவர்கள் நீங்கள் உடனடியாக நான் முன்பு சொன்ன அந்த காரியங்களையும், அதாவது திருமண்டல தேர்தல் நடவடிக்கைகள் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் ஆயர்களை ஈடுபடுத்த வேண்டாம். அவர்களுடைய பழிவாங்கும் செயல் அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது. அங்கு இருக்கின்ற வாக்காளர்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல முன்னாள் நிர்வாகத்தினரின் எந்த செயலையும் ஆலோசனையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உயர்நீதிமன்றம் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி அனைத்து தவறு செய்த ஆயர்கள் மேலும் நடவடிக்கை எடுத்து இந்த தேர்தல் நடத்தும்படியாகவும் பாதிக்கப்பட்ட அந்த அபலை பெண்களுக்கு சம்பளத்தை வழங்கும்படியாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுபோன்று அப்பாவி வேலை செய்த பேராசிரியர்களின் வயிற்றில் அடிக்கின்ற உங்களுக்கு கர்த்தர் சொல்கின்ற புனித வேதாகமம் சொல்கிற தண்டனையும் நான் வாசித்து நிறைவு செய்கிறேன். புனித வேதாகமத்தில் யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்துல ஐந்தாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனம் சொல்கிறது, உங்கள் பொன்னும் வெள்ளியும் துரு பிடித்தது, அவைகளில் உள்ள துரு உங்களுக்கு விரோதமாய் சாட்சியாயிருந்தது, அக்கினியை போல உங்கள் மாம்சத்தை தின்னும் கடைசி நாட்களிலே உங்கள் பொக்கிஷத்தை சேர்த்தீர்கள். நீதிமன்றங்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் வழக்கு வாதங்களுக்கும் உங்கள் அடியாட்களுக்கும் ஆசாபாசங்களுக்கும் செலவு செய்கின்ற இந்த காணிக்கைகள் நிச்சயமாக ஒரு நாளில் உங்களுக்கு எதிராக கணக்கு கேட்கும். கர்த்தர் கணக்கு கேட்கும் நேரம் இது. அதிலிருந்து ஒருவரும் தப்ப முடியாது. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.